அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். நம்பிக்கை கொண்டோரின் உள்ளங்கள் அல்லாஹுவின் நினைவால் அமைதியுறுகின்றன. கவனத்தில் கொள்க, அல்லாஹுவின் நினைவால் தான் உள்ளங்கள் அமைதியுறுகின்றன. திருக்குர்ஆன் அர்-ரஅத் 13வது அத்தியாயம் 28வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மனிதர்களில் அதிகமானோர், ஏன் இஸ்லாம்தான் தங்களுடைய வாழ்க்கை நெறி என்று நம்பக்கூடியவர்களிலும் அதிகமானோர் நிம்மதியை தேடி பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்கின்றனர். சிலர் இசையை கேட்பதால் நிம்மதி கிடைக்கும் என்றும், சிலர் தமக்கு பிடித்தமானவர்களுடன் உரையாடுவதால் நிம்மதி கிடைக்கும் என்றும், இன்னும் சிலர் மலைவாசஸ்தலங்களுக்கு சென்று வருவதால் நிம்மதி கிடைக்கும் என்றும், இவ்வாறாக பல்வேறு முயற்சிகளை நிம்மதியை பெறுவதற்காக மேற்கொள்ளக்கூடிய நடைமுறையை பார்க்கின்றோம். அன்பானவர்களே, இவற்றால் கிடைக்கும் நிம்மதி என்பது தற்காலிகமானது. மாறாக யாருடைய உள்ளத்தில் அல்லாஹுவின் நினைவு குடிகொண்டிருக்கிறதோ அவர்கள் நெருக்கடியிலும் நிம்மதியை பெற முடியும். அந்த நிம்மதி என்பது நிலையானதாக இருக்கும். நிலையானது என்பதன் பொருள் என்னவென்றால், அவ்வப்பொழுது ஏதேனும் சிரமங்களும் கஷ்டங்களும் வந்தாலும் அவற்றை கடந்து செல்லக்கூடிய அளவிற்கு ஒரு பயிற்சியை அந்த நிம்மதி கொடுக்கும். எனவே இறை நினைவை கொண்டு நிம்மதி பெறுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.